அப்ப முதலாவதாக நாங்கள் பார்க்க போகிற காரியம் மறைவில் செயல்படும் தேவனுடைய கரம். ஆமாம், சில காரியங்கள் மறைவிலே இருக்கும், ஆனால் அதுதான் செயல்பட்டு கொண்டிருக்கும், அதுதான் முக்கியத்துவமாக இருக்கும். ஒரு பலமாடி கட்டிடத்தை நீங்கள் நாங்கள் பார்த்தோம்னு சொன்னா அதை நாங்கள் அந்த அலங்கரிக்கப்பட்ட கட்டிடத்தை தான் பார்க்கின்றோம், ஆனால் மண்ணுக்குள்ளே புதைந்து இருக்கின்ற அதனுடைய அஸ்திவாரத்தை பார்ப்பதில்லை. அதே போலதான் எங்களுடைய வாழ்க்கையிலே, எங்களுடைய போராட்ட வேளைகளிலே, எங்களுடைய இடுக்கணின் வேளைகளிலே, தள்ளப்பட்ட நேரத்திலே இருந்து ஆண்டவர் எங்களுக்கு உயர்வை கொண்டு போகிற இந்த நேரத்திலே தேவனுடைய கரம் மறைவில் செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. அது எங்களுடைய கண்களுக்கு தெரியாது. எப்படி ஒரு வேர் வந்து மரத்தின் கீழே அங்கே நிலத்தின் கீழே வேலை செய்து கொண்டிருக்கிறதோ, செயல்பட்டு கொண்டிருக்கிறதோ, வளர்ந்து கொண்டிருக்கிறதோ, அதே போல கர்த்தருடைய கரமும் அங்கே செயல்பட்டு கொண்டிருக்கிறது இல்லையா? ஒரு விவசாய நிலத்துக்கு போனோம்னு சொன்னா அது உழப்பட்டு இருக்கிறது, அது எல்லாவற்றுக்கும் தயாராக இருக்கின்றது என்று நாங்கள் பார்ப்போம். என்ன இது வெட்டன் வெட்டாந்தரியா இருக்கிறதேன்னு நாங்கள் யோசிப்போம். ஏனென்றால் அந்த நிலத்துக்குள்ளே விதைக்கப்பட்டிருக்கிற விதை எங்களுக்கு கண்களுக்கு தெரியாது. ஆனால் அந்த விதைக்கப்பட்ட விதை அதன் பலனை நிச்சயமாக கொடுக்கும் இல்லையா? அதே போலதான் சில காரியங்கள் எங்களுடைய துன்ப வேளைகளிலே, எங்களுடைய இடுக்கண் வேளைகளிலே கர்த்தர் சில காரியங்களை எங்களுக்கு மறைவிலே செயல்பட்டு கொண்டிருக்கின்றார். அவருடைய கரம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. கர்த்தருடைய கரம் வல்லமை செய்கிற கரம், கர்த்தருடைய கரம் பராக்கிரமம் செய்கிற கரம், கர்த்தருடைய கரம் எங்களுக்காக எழுந்தருளுகிற கரம், கர்த்தருடைய கரம் எங்களுக்கு கிருபை தருகிற கரம், எங்களுக்காக இறங்குகிற தர கரம், எங்களுக்கு சகாயம் செய்கிற கரம், எங்களை தாங்குகிற கரம், எங்களை ஏந்துகிற கரம், எங்களுடைய இருதயம் உடைந்து நிற்கிற நேரங்களிலே எங்களுக்கு கட்டு போடுகிற கரம், எங்களை ஏந்தி எங்களை படுகுழியிலிருந்து தூக்கி எடுக்கிற கரம், அவருடைய கரம் எங்களுடைய கண்களுக்கு தெரியாவிட்டாலும் எங்களுடைய வாழ்க்கையிலே செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. அதை நாங்கள் மறந்துவிடக்கூடாது. அவருடைய கரம் செயல்பட்டு கொண்டே இருக்கின்றது. இங்கே நாங்கள் பார்க்கிறோம், யோசேப்பு எங்கே அவனுடைய பயணம் ஆரம்பித்தது? படுகுழி. எங்கே அவனுடைய பயணம் முடிந்தது? அரண்மனையிலே. ஆனால் இந்த படுகுழியிலே ஆரம்பித்த இந்த இந்த ஆரம்பம் வந்து அரண்மனையிலே முடிந்தாலும் கூட இதற்கு இடைப்பட்ட காலம் இருக்கின்றது இல்லையா? இந்த டாக்டர்ஸ் இந்த இடத்துக்கு போனோம்னு சொன்னா அந்த வெயிட்டிங் ரூம்ல இருக்கத்தான் வேணும் இல்லையா? சாப்பாட்டு கடைக்கு போனோம்னா வெயிட் பண்ணி சாப்பாட்டுக்கு வெயிட் பண்ணி தான் இருக்கணும். அந்த வெயிட்டிங் ரூம் என்கின்ற அந்த கன்செப்ட் வந்து எங்களுக்கு பிடிக்காது இல்லையா? எங்க போனாலும் வெயிட் பண்றது பிடிக்காது. ஆ, ஏன் டிரைவ் த்ரூல போறோம்? போனோமா எடுத்தோமா போகணும் இல்லையா? ஆனால் ஆண்டவருடைய வேதத்திலே நாங்கள் பார்க்கும் பொழுது அவருடைய வசனம் நிறைவேறுவதற்கு அந்த காலம் இருக்கின்றது. அந்த நிறைவேறுகிற அந்த காலம் காத்திருக்கிற காலமாக இருக்கின்றது. அந்த காத்திருக்கிற காலத்துல நாங்கள் யோசிக்கலாம், ஆண்டவர் இங்கே என்னோடு இல்லை என்று யோசிக்கலாம். ஆனால் மறைவில் அவர் தன்னுடைய கரத்தினாலே எங்கள் மத்தியிலே இருந்து செயல்பட்டு கொண்டிருக்கின்றார் இல்லையா?
அங்கே அதான் ஆதியாகமம் முப்பத்தி ஒன்பதாவது அதிகாரத்துல இரண்டாவது வசனத்துல அங்கே வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் யோசேப்போடு கூட இருந்தார், அவன் காரிய சித்தத்தோடு செயல்பட்டான் என்று வேதம் சொல்லுகிறது. அப்ப ஆண்டவர் எங்களோடு கூடவே இருக்கின்றார். இந்த மறைவின் காலத்திலேயும் கூட இருக்கின்றார். ஆரம்பம் எங்க? படுகுழி. முடிவுங்க அரண்மனை. இந்த படுகுழிக்கும் அரண்மனைக்கும் இடைப்பட்ட காலம்தான் இந்த வெயிட்டிங் காலம். காலம் என்னது? காத்திருக்கிற காலம். அதைத்தான் சங்கீதம் நூற்றி ஐந்தாவது அதிகாரத்துல பதினேழாவது வசனத்தை நாங்கள் வாசிப்போம். நூற்றி ஐந்து பதினேழு. அவர்களுக்கு முன்னாலே ஒரு புருஷன் புருஷனை அனுப்பினார்,
அவர் அனு யோசேப்பு சிறையாக விற்கப்பட்டான்.
விற்கப்பட்டான். யாருக்கு முன்பாக? இஸ்ரவேல் ஜனத்துக்கு முன்பாக, யாக்கோபின் குடும்பத்துக்கு முன்பாக அங்கே ஒரு மனுஷனை அனுப்பினார் ஆண்டவர். யார் அந்த மனுஷன்? எகிப்துக்கு அனுப்பப்பட்ட மனுஷன் யோசேப்பு. அந்த யோசேப்பு எப்படி போனான்? யோசேப்பு சிறையாக விற்கப்பட்டான். நாங்க யோசிக்கலாம், இவன் தள்ளப்பட்டபடினாலே அங்கே சென்றான், இவன் அடிமையாக விற்கப்பட்டபடினாலே எகிப்துக்கு சென்றான் என்று. ஆனால் வேதம் என்ன சொல்லுகிறது? முன்னாலே ஒரு புருஷனை யார் அனுப்பினாராம்? தேவன் அனுப்பினார். அது தேவனுடைய திட்டத்தின் ஒரு பங்கு. எங்களுடைய தள்ளப்பட்ட காலம், நாங்கள் போராட்டத்தையும் இடுக்கட்டுக்காலையும் போகிற காலம், இந்த மரண இருளின் பள்ளத்தாக்கின் நேரமும் கூட தேவனின் திட்டத்தில் ஒரு பங்காக இருக்கின்றது. யோசேப்பு சிறையாக விற்கப்பட்டான். பதினெட்டாவது வசனம்,
அவன் கால்களையும் விலங்கு போட்டு ஒடுக்கினார்கள்.
ஒடுக்கினார்கள். அந்த ஒடுக்கப்பட்ட நேரமும் கூட தேவன் அதற்கு இடம் கொடுத்த நேரம், அவருடைய திட்டத்தின் ஒரு பங்காக இருந்தது.
அவன் பிராணன் இரும்பில் அடைப்பட்டிருந்தது.
ம். இரும்பில் அடைப்பட்டிருந்தது,
கர்த்தர் சொன்ன வார்த்தை நிறைவேறும் அளவும் அவருடைய வசனம் அவனை புடமிட்டது.
அவனை புடமிட்டது. இந்த நேரத்துல வந்து அவனுக்கு நெருக்கம் ஒடுக்கம் இருந்தாலும் கூட, இரும்பில் அவன் அடைக்கப்பட்டிருந்தாலும் கூட, இந்த நேரத்தை ஆண்டவர் அவனை புடமிடும்படிக்காக பயன்படுத்தினார். இதனால நாங்கள் ஒரு கா ஒரு காரியத்துக்காக காத்திருக்கின்றோம். ஒரு மேன்மைக்காக, ஒரு சுகத்துக்காக, ஒரு வெற்றிக்காக நாங்கள் காத்திருக்கிறோம். இந்த காத்திருப்பின் காலத்திலே நாங்கள் புடமிடப்பட்டு கொண்டிருக்கின்றோம். அப்ப இந்த தள்ளப்பட்ட இந்த படுகுழி, அந்த படுகுழியிலிருந்து எங்களுடைய முடிவு அரண்மனையாக இருக்கும். அதை நாங்கள் விசுவாசிக்க வேண்டும். இந்த இடைப்பட்ட காலத்திலே நான் புடமிடப்பட்டு கொண்டிருக்கின்றேன். ஆனாலும் கூட இந்த புடமிடப்படுகிற நேரத்திலும் கர்த்தர் என்னோடு கூட இருக்கின்றார். போர்த்திபால் வீட்டிலே அவன் விற்கப்பட்ட பொழுது அங்கே கர்த்தர் அவனோடு கூட இருந்தான். சிறைச்சாலையில் அவன் சென்ற பொழுது, இரும்பினாலே அடைக்கப்பட்ட பொழுது கர்த்தர் அவனோடே கூட இருந்தான். இன்றைய நாள் எங்களோட கர்த்தர் கூட இருக்கின்றார். அவருடைய கரம் செயல்படுகிறது என்பதை மறக்கக்கூடாது. எங்களுடைய ஆரம்பம் யோசேப்பினுடைய ஆரம்பம் மாறித்தான்.
இயேசு கிறிஸ்துவுடைய ஆரம்பம் மாதிரி தான், தள்ளப்பட்ட கல். அப்ப எங்களுடைய வாழ்க்கையில ஒரு பிரச்சனை வரும் பொழுது, ஒரு நிராகரிப்பு வரும் பொழுது, ஒரு ஏமாற்றம் வரும் பொழுது, அந்த பிரச்சனையின் மத்தியிலே நாங்கள் எங்களுக்கு சொல்லிக்கொள்ள வேண்டிய காரியம், இது என்னுடைய வாக்குத்தத்தத்தின் ஆரம்ப நாட்களாக இருக்கின்றது. இந்த ஆரம்ப நாட்களிலே நான் தள்ளப்பட்டாலும் கூட, இந்த தள்ளப்பட்ட நேரத்திலும் தேவன் ஒரு ஒரு காரியத்தை செயல்படுத்தி கொண்டிருக்கின்றார். ஆதியாகமம் முப்பத்தி ஏழாவது அதிகாரத்துல இருபத்தி மூன்றாவது வசனத்திலே நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால், யோசேப்பு
தன் சகோதரரிடத்தில் சேர்ந்தபோது யோசேப்பு உடுத்திக் கொண்டிருந்த பலவருண அங்கியை அவர்கள் கழற்றி அவனை எடுத்து அந்த குழியிலே போட்டார்கள்.
ம்
அது தண்ணீர் இல்லாத வெறுங்குழியாய் இருந்தது.
அது தண்ணீர் இல்லாத, ஜீவன் இல்லாத, தண்ணீர் இல்லாத இடத்திலே உயிர்கள் வாழ முடியாது. உயிர்கள் அற்ற ஒரு குழியிலே அங்கே யோசேப்பு தள்ளப்பட்டான். இப்ப நாங்கள் யோசிக்கலாம், இது தள்ளப்பட்ட இடம், இது இது கீழான இடம் என்று. ஆனால் ஆண்டவர் இந்த தள்ளப்பட்ட இடத்திலேயும் ஒரு திட்டத்தை வைத்திருக்கின்றார். அவனுடைய என்னது அங்கே உருவப்பட்டது? அவனுடைய உடுத்தி கொண்டிருந்த பலவர்ண அங்கியை அவர்கள் கலட்டி, சரியா என்று அவன் வந்து நினைத்தான் அதுதான் அவனுடைய அடையாளம் என்று சொல்லி, தன்னுடைய தகப்பனா தனக்கு விரும்பி கொடுத்த அந்த பலவர்ண அர்ண பல வர்ண அங்கிதான் தன்னுடைய அடையாளம் என்று அவன் இருந்த பொழுது, அந்த அடையாளத்தை கலட்டப்பட்டு அவனுடைய மெய்யான அடையாளத்தை அவன் கண்டுபிடிக்கும்படிக்காக இந்த படுகுழி அவனுக்கு உதவி செய்தது. அவன் யாரை நம்பினான்? தேவனை நம்பினபடினால்தான் அவன் எங்கே போனாலும் காரிய சித்தத்தோடு நடந்தான், தேவனுக்கு கீழ்ப்படிந்தவனாக நடந்தான். அந்த படுகுழி அதை அவனுக்கு கற்றுக் கொடுத்தது. இன்றைய நாளும் நாங்களும் பிராண்டட் ஷர்ட் எல்லாம் போட்டுக்கொண்டு வெளியில வேஷம் தரித்து கொண்டு திரிகின்றோம். சில நேரங்களிலே சில படுகுழிகளிலே நாங்கள் தள்ளப்படும் பொழுது, அந்த போராட்டங்கள், அந்த இடுக்கண்கள் வரும் பொழுது ஆண்டவர் எங்களுக்கு ஒரு காரியத்தை கற்பித்து எங்களை புடமிட விரும்புகின்றார். என்னது? எங்களுடைய உண்மையான அடையாளத்தை நாங்கள் கண்டுபிடிக்கும்படிக்காக. நாங்கள் போட்டிருக்கிற கோட் இல்ல, நாங்கள் போட்டிருக்கிற அந்தஸ்து இல்ல, நாங்கள் போட்டிருக்கிற எங்களுடைய பதவியோ பணமோ அல்ல, எங்களுடைய அடையாளம் என்பது தேவனுக்குள்ளே இருக்க வேண்டும். அதை நாங்கள் கண்டுபிடிக்க வேண்டும் என்று சொன்னால் எங்களுடைய இருதயத்திலே இருக்கின்ற அதே அடையாளத்தை வெளியிலே கொண்டு வரும்படிக்காக அவர் மறைவில் இருந்து அவர் செயல்பட்டு கொண்டிருக்கிறவராக இருக்கிறார். அந்த இடத்திலே அவன் தள்ளப்பட்டான். நாங்கள் எல்லாரும் யோசிக்கலாம், அவன் படுகுழியில தள்ள விட்டுட்டாரே ஆண்டவர் என்று சொல்லி. அந்த படுகுழி அவனுக்கு ஒரு பாதுகாப்பு வளையமாக இருந்தது. ஏன் அப்படி நான் சொல்லுகின்றேன்? அவன் அவர்களிடத்திலே வரும்பொழுது, சகோதரர்களிடத்திலே வரும்பொழுது அவர்கள் சொல்லிக்கொண்ட விஷயம் என்ன? இந்தா வாரான், ம்? என்ன செய்வோம்? கொலை செய்து இவனை நாங்க சொல்லுவோம், காட்டு மிருகம் இவனை அடித்து விட்டது என்று சொல்லி அப்பாவுக்கு போய் சொல்லுவோம் என்று அவர்கள் திட்டம் போட்டு கொண்டிருந்தார்கள். அந்த இடத்துல நல்ல காலத்துல ஒரு எங்களை போல ஒரு ரூபன் இருந்தாரு. அந்த ரூபன் தான் சொன்னாரு, அவன் மேல கையை போட வேண்டாம், ஆ படு அப்ப படுகுழிக்குள் அவன் போடப்பட்டது அவனுடைய பாதுகாப்பு. இங்கே எரிச்சல் அடைந்து இருந்த சகோதரர்கள் அவன் மேலே கையை வைக்காமல் அவனை கொலை பண்ணாமல் இருக்கும்படிக்காக அவன் தள்ளப்பட்ட படுகுழி அவனை பாதுகாத்தது. இந்நாளும் நாங்கள் தள்ளப்பட்டு இருக்கின்றோமா, நிராகரிக்கப்பட்டிருக்கின்றோமா? எங்களுக்கு ஆண்டவர் ஒரு பாதுகாப்பு வளையத்தை எங்களை சுற்றி வைத்திருக்கின்றார். அதனாலே நாங்கள் ஆண்டவருக்கு நன்றி செலுத்த வேண்டியவர்களா இருக்கிறோம். அந்த படுகுழியிலும் கூட தேவன் காத்து கொள்ளுகிறவராயிருக்கின்றார். அந்த படுகுழி வந்து அந்த படுகுழியில வந்து நாங்கள் வந்து உடைத்து கொண்டு வருகிறதுக்கு நாங்கள் நாங்கள் விரும்புவோம். எங்களுடைய விருப்பத்தின்படி போய்கொண்டு இருக்கிறவர்கள் நாங்கள் ஒரு இடத்திலே தள்ளப்படும் பொழுது ஆண்டவர் என்ன செய்கிறார்னு சொன்னா மற்ற கதவுகள் எல்லாவற்றையும் அடைக்கின்றார். யோசேப்பு வந்து நினைத்தான் தான் தான் பெரிய ஆள் என்று சொல்லி. ஏனென்றால் அவனுக்கு கிடைத்த சொப்பனங்கள் அப்படி, தேவன் கொடுத்த வாக்குத்தத்தங்கள் அப்படி. அந்த சொப்பனங்களை அவன் பற்றி கொண்டு பலவர்ண அந்த அங்கியை அணிந்து கொண்டு அவன் தண்டை போட்டு தண்டை பாக்கில் திரிஞ்சான். ஆனால் அவனுடைய அவன் மேலே தேவன் வைத்திருக்கிற நோக்கம் திட்டம் நிறைவேறுவதற்கு ஆண்டவர் எல்லா கதவுகளையும் அடைத்து ஒரு கதவை திறக்க வேண்டியதாக இருந்தது. ஆக அவன் எகிப்துக்கு செல்லுவதற்காக அங்கே அவன் தள்ளப்பட வேண்டியிருந்தது, அவன் அடிமையாக விற்கப்பட வேண்டியிருந்தது. அதனால ஆண்டவர் எல்லா கதவையும் அடைத்தார். சில சில வேளைகளிலே எங்களுடைய வாழ்க்கையில வருகிற போராட்டங்கள், இடுக்கண்கள், எங்கள் இந்த தள்ளப்பட்ட நிலையும் கூட ஆண்டவர் எல்லா கதவையும் அடைத்து ஆண்டவர் சொல்கிறார், இந்த கதவால நீ போகணும் என்று எங்களுக்கு காட்டுகிற நேரமாக இருக்கின்றது.